Praise Lord. என்னுடைய பேர் வந்து அருண். எங்கள் அப்பா பேர் ஜான் போஸ்கோ, எங்கள் அம்மா பேர் சந்தனமேரி. எங்கள் அப்பாவோட சொந்த ஊர் அரியலூர் மாவட்டம் குழுமூர் அப்படிங்கிற ஒரு கிராமம். எங்கள் அம்மாவோட சொந்த ஊர் கும்பகோணம் பக்கம் தேதியூர் அப்படிங்கிற ஒரு கிராமம். எங்கள் அப்பா வந்து சின்ன வயசில் வந்து அவங்க பிறக்கும்போதே எங்கள் அப்பா வந்து ஒரு இந்து குடும்பத்தை சார்ந்தவங்க. எங்கள் அப்பா வந்து மிஷினரி ஸ்கூலில் படித்ததுனால எங்கள் அப்பாவுக்கு வந்து அங்கே வந்து மார்க்ரேட் அப்படிங்கிற ஒரு கன்னியாஸ்திரி சிஸ்டர் தான் வந்து எங்கள் அப்பாவுக்கு படிப்புக்கு மற்ற எல்லா காரியங்களுக்கும் ஸ்பான்சர்லாம் எங்கள் அப் எங்கள் அப்பாவுக்கு அவங்க பண்ணதுனால எங்கள் அப்பாவுக்கு கிறிஸ்தவ மார்க்கம் பிடிச்சி போய் அவங்க வந்து ரோமன் கேத்தலிக்கில் அவங்க வந்து ஞானஸ்தானம் எடுத்து எங்கள் அப்பா வந்து ஒரு ஆர்சி பேக்ரவுண்டில் இருந்தாங்க. எங்கள் அம்மாவும் வந்து பாரம்பரியம் மிக்க ஒரு ரோமன் கேத்தலிக் குடும்பத்தை சார்ந்தவங்க தான். ஸோ எங்கள் அம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவங்க அதிகமாக படிக்கலைனாலும் அவங்க வந்து கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த விவசாயம் அந்த அந்த வேலைகளில் தான் ஈடுபட்டாங்க. எங்கள் அப்பா வந்து வெல்டிங் அந்த மாதிரியான ஒர்க்கில் பார்க்கக்கூடிய ஒரு ஒரு தொழிலில் தான் எங்கள் அப்பா வந்து ஈடுபட்டுட்டு இருந்தார். ஸோ எங்கள் அப்பா அம்மாவுக்கு திருமணம் ஆனதுக்கு பிறகு நாங்கள் எல்லாருமே இங்கே சென்னைக்கு வந்துட்டோம். அதுக்கு முன்னாடி திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா சென்னைக்கு வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் திருமணம் ஆனதுக்கப்புறம் எங்கள் அம்மா எங்கள் மொத்த குடும்பமே வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் நாங்கள் செட்டில் ஆகிட்டோம். ஸோ நான் பிறந்தது மட்டும்தான் எங்கள் சொந்த ஊரில் கும்பகோணத்தில் எங்கள் அம்மா ஊரில் பிறந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே வந்துட்டோம். இங்கே வந்து நான் ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சென்ட் பயஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்கூலில் தான் வந்து சேர்த்தாங்க. ஸோ நான் படிக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கிளாஸில் ஒரு நல்லா படிக்கக்கூடிய ஒரு பையன்தான். எல்கேஜி யூகேஜி சென்ட் பயஸ் ஸ்கூலில் படித்தேன் பெருங்குடியில். அதுக்கப்புறம் ஒய்எம்சிஏ ஸ்கூலில் வந்து ஒன்றாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் நான் படித்தேன். ஸோ படிக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எல்லா விதமான, அதாவது பாட்டு போட்டி, பேச்சு போட்டி, இந்த மாதிரி எல்லா விதமான திறமைகளையும் நான் வெளியே காட்டி இன்டர் ஸ்கூல் காம்படிஷன் எல்லாத்துலேயும் நான் வந்து ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். ஸோ வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு கட்டத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் சேர்ந்த அந்த நண்பர்கள் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரகண்டான ஒரு நண்பர்கள் அந்த குரூப்பில் தான் நான் வந்து சேர்ந்து நான் வந்து ஒரு ஒரு சண்டை சச்சரவில் ஈடுபடக்கூடிய அந்த மாதிரியான ஒரு ஆக்டிவிட்டீஸ்லாம் நான் ஒரு டென்த்து படிக்கும்போது நைன்த்து படிக்கும்போது அந்த மாதிரியான ஒரு காலகட்டங்களில் வந்து நான் அந்த மாதிரி செயல்கள்லாம் ஈடுபட்டேன். நல்லா படிக்கிற பையன், கிளாஸ்லேயே ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிற பையன், ஆனாலும் இந்த மாதிரியான காரியங்கள் நான் ஈடுபட்டேன். ஸோ என்னுடைய ஆசிரியர்கள் என்னுடைய தாய் தகப்பனை கூப்பிட்டு சொன்னாங்க, உங்கள் பையன் நல்லா படிக்கிறான், படிப்பில் நம்பர் ஒன்னாக இருக்கான், பட் இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்லேயும் அவன் வந்து ஈடுபட்டுட்டு இருக்கான், ஒரு மாதிரியான அடிதடியான சண்டே சச்சரவான அந்த மாதிரியான காரியங்கள்லாம் அவன் ஈடுபட்டுட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ டென்த்து வந்து நான் வந்து ஆஃப் இயர்லி எக்ஸாம் கூட எழுதலை. ஒரு சின்ன சண்டையில் வந்து எங்களுக்குள்ளே ஏற்பட்ட ஒரு சண்டையில் என்னை வந்து ஒரு மூணு மாதம் வந்து ஸ்கூலுக்கு வர நான் வர வேண்டாம், டேரெக்டாக பப்ளிக் எக்ஸாம் எழுதிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி இருந்தாலும் நான் வந்து டென்த்தில் வந்து எங்கள் கிளாஸில் நான் தான் ஃபஸ்ட் மார்க் எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா வந்து நான் இங்கே இருக்கிறது வந்து என்னுடைய கல்விக்கு வந்து அது வந்து நல்லதில்லை, அதனால் வந்து ஹாஸ்டலில் சேர்த்தாங்க. செங்கல்பட்டு சென்ட் ஜோசப் ஸ்கூலில் சேர்த்தாங்க. ஸோ அங்கேயும் வந்து நான் கிளாஸ் லேட்டாக நான் அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஆயிரத்தி பதிமூணு மார்க் நான் ப்ளஸ் டூவில் எடுத்தேன். ஸோ அதுக்கப்புறம் திரும்ப வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இங்கே நிறைய மார்க் எடுத்துட்டதுனால, அதாவது ஆயிரத்துக்கு மேலே எடுத்ததுனால என்னை வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து ஆர்ட்ஸ் காலேஜில் படிக்க வைக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, அவங்க இன்ஜினியரிங் சேர்த்தாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே வந்து பார்க்க போனால் எக்கனாமிக்கலி ஒரு புவர் பேக்ரவுண்டு தான். ஸோ எப்படி இன்ஜினியரிங் படிக்க வைக்க போகிறாங்க அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பெரிய ஒரு கனவு போல் இருந்துச்சு. ஆனால் எந்தெந்த ரூபத்துலேயோ வந்து பார்த்திங்கன்னா உதவிகள் அந்த நேரங்களில் எங்களுக்கு வந்துச்சு. அதாவது எஜுகேஷன் லோனில் தான் படித்தேன். பட் இனிஷியலாக வந்து அமௌண்ட்டு பே பண்ணோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நல்ல உள்ளங்கள் எங்களுக்கு வந்து உதவி பண்ணாங்க. ஸோ நல்லா படித்தேன். பட் நான் ஒன்றாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் நான் வந்து தமிழ் வழி கல்வியில் படித்ததுனால, அந்த திட்டத்தில் பாடத்திட்டத்தில் படித்ததுனால காலேஜில் இன்ஜினியரிங் சேரும் பொழுது, பிடெக் சேரும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அங்கே அந்த இங்கிலீஷ் ப்ராப்ளம் எனக்கு வந்துச்சு. ஒரு ரெண்டு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி ரொம்ப இதுவாக இருந்தேன். பட் நான் அரியர்ஸும் வச்சேன். நான் கிட்டத்தட்ட நான் காலேஜ் டேஸில் வந்து நான் ஒரு ஆறு அரியர்ஸ் நான் வச்சுருக்கேன். ஸோ ஒரு தேர்ட் இயர் அந்த மாதிரி காலகட்டங்களில் படிக்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அதிகப்படியான மன அழுத்தங்கள், அதிகப்படியான அந்த டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸு இதனால் நான் வந்து பாதிக்கப்பட்டேன். அந்த நேரங்களில் எனக்கு அரியர்ஸ் போன்ற காரியங்களும் எனக்கு வந்துச்சு. பட் கடவுள் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு கருத்தியலுக்குள்ளே நான் வந்தேன். ஸோ கடவுளே இல்லை, அந்த மாதிரி கடவுள் மறுப்பு இயக்க தோழர்கள் அவங்களுடைய அந்த பேச்சுக்கள்லாம் கேட்டு அந்த மாதிரியான ஒரு காரியங்கள் நான் ஈடுபட்டுட்டு இருந்தேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து எங்கள் church பாஸ்டர் வந்து ஒரு நாள் ப்ரேயர் பண்ணாங்க. ப்ரேயர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நான் அந்த டெம்பரரியாக அந்த சுச்சுவேஷன் வந்து நான் வெளியே வந்தேன். அதுக்கப்புறம் படிப்பில் நான் கவனம் செலுத்தினேன். டிகிரி வாங்கினேன், எல்லா அரியர்ஸும் கிளியர் பண்ணேன், டிகிரி வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு தனியார் நிறுவனத்தில் வந்து நான் வந்து ஒரு சின்ன ஒரு ஜூனியராக நான் வந்து நான் ஜாயின் பண்ணேன். ஜூனியர் ப்ரோக்ராமராக நான் வந்து ஜாயின் பண்ணேன். அப்போது வந்து பார்த்திங்கன்னா அங்கே நான் வேலை பார்த்துட்டு இருக்கும் பொழுது நான் என்ன தான் நான் வந்து கிறிஸ்துவ ஆர்சி பேக்ரவுண்டில் இருந்திருந்தாலும் அங்கே வந்து பார்த்திங்கன்னா கூட ஒர்க் பண்ணுற அந்த டீமில் இருக்க ஒரு டிஎல் வந்து அவர் வந்து ஒரு இந்து பின்னணியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஜாதகம், ஜோசியம் அந்த மாதிரி காரியங்கள்லாம் அதிகமாக ஈடுபடக்கூடிய ஒரு ஆள். ஸோ அவர் வந்து ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு விளையாட்டுக்கு பேசும்போது என்னோடய பிறந்த நேரம் என்ன, பிறந்த தேதி என்னன்னு கேட்கும்போது அதை பார்த்துட்டு ஒரு ஜாதகம்னு சொல்லி ஏதோ ஒன்று சொல்லி, உன்னுடைய ஜாதகத்தில் பிறந்தவங்க இப்படி தான் இருப்பாங்க, இந்த அளவுக்கு தான் வந்து ஒரு பிஹேவியர் ரூடாக இருக்கும், அந்த மாதிரிலாம் சொல்லும் பொழுது இப்போ அவங்க என்னென்ன சொல்கிறாங்கன்றதை கேட்டு அந்த மாதிரி விக்கிரக ஆராதனைக்குள்ளே இன்னும் தீவிரமாக அதிகமாக போக ஆரம்பித்தேன். ஜோசியக்காரங்க அந்த மாதிரியான அவங்க என்னென்ன சொல்கிறாங்களோ அந்த மாதிரி காரியங்கள்லாம் ஈடுபட்டுட்டு இருந்தேன். அதாவது நான் ரோமன் கேத்தலிக் அந்த வழிபாட்டு முறைகளில் நான் இருக்கும் பொழுது நான் அதிகமாக வேதத்தை உள்வாங்கலை, வேதத்தை படிக்கிற பழக்கம் எனக்கு அதிகமாக இல்லை. ஸோ வேதத்தை ஒரு வேளை நான் படிச்சிருந்தா நான் இந்த மாதிரியான காரியங்களுக்குள்ளே நான் போயிருக்க மாட்டேன். அந்த பழக்கம் இல்லைன்ற அந்த ஒரு சுச்சுவேஷனில் இருந்ததுனால ஸோ இந்த இந்த இந்து பின்னணியிலேருந்து இவங்க சொல்லக்கூடிய நீ இந்த இந்த மாதிரி ஒரு உனக்கு கட்டம் சரியில்லை, உனக்கு இது சரியில்லை அப்படின்ற மாதிரியா நான் சொல்லும்போது இதிலேருந்து நீ இங்கே போனால் உனக்கு நல்லாவும், அங்கே போனால் உனக்கு நல்லாவும், உன்னுடைய வாழ்க்கை நல்லாவும் பிரைட் ஆகும், அந்த மாதிரிலாம் வந்து சொல்லி என்னை மூளை சலவை செய்தாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க சொல்லும் பொழுது ஸோ அந்த மாதிரி காரியங்களையும் நான் ஈடுபட்டேன். நான் கோயிலுக்கு, இந்து கோயில்கள், விக்கிரக கோயில்களுக்கெல்லாம் நான் போய் நான் அந்த வழிபாட்டிலலாம் நான் ஈடுபட்டிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக என்னுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபெயிலியர் தான், எதுவுமே வந்து ஒரு பெரிய சக்ஸஸாக அமையலை. பட் இருந்தாலும் தற்காலிகமாக ஏற்பட்ட அந்த ஒரு சில தற்காலிகமாக வந்து பார்த்திங்கன்னா இல்யூஷன் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு மாயைகள் தற் தற்காலிகமாக வந்து பார்த்திங்கன்னா நடக்கிற ஒரு சக்ஸஸ் மாதிரி தெரியும், ஆனால் அது சக்ஸஸாக இருக்காது. ஸோ உண்மையான சக்ஸஸாக அது இருக்காது. ஸோ அந்த அதெல்லாம் நான் சக்ஸஸ்ன்னு நினச்சிட்டு நான் அதிலேயே கொஞ்ச நாள் ட்ராவல் ஆகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பிரிச்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து என்னை வளர்த்துக்கணும், ஸ்பிரிச்சுவலாக எனக்கு வந்து ஒரு ஒரு சில விஷயங்கள் நான் தேடி போகும்பொழுது நான் இஸ்லாம் கூட நான் போனேன். இஸ்லாம் போயிட்டு அங்கே என்ன இருக்குது, தொழுகைக்கெலாம் கூட என் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து நான் போவேன். ஸோ இந்த மாதிரி காரியங்கள் நான் ஈடுபட்டுட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் என்னுடைய தங்கைக்கு வந்து திருமணம் செய்து வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. தங்கைக்கு நான் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து திருமணம் செய்து வச்சோம். அதுக்கு அதுக்கு பிறகும் கூட நான் வந்து இந்த ஜாதகம் பார்க்குறது இந்த மாதிரியான காரியங்கள் நான் ஈடுபட்டுட்டு தான் இருந்தேன். கயிறு கட்டுறது, தாயத்து இப்போ கட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஈடுபட்டு. ஆனால் எங்கள் வீட்டில் இதெல்லாம் வந்து பிடிக்கல அவங்களுக்கு. அவங்க ஆர்சி பின்னணியில் இருந்தாலும் அவங்களுக்கு இதெல்லாம் வந்து பிடிக்காம தான் இருந்துச்சு. பட் நான் எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா காது கொடுத்து கேட்கல. நான் இந்த மாதிரியான காரியங்களை ஈடுபட்டுட்டு தான் இருந்தேன். ஸோ ரெண்டாயிரத்தி இருபதில் எனக்கு திருமணமாச்சு. என்னுடைய மனைவி பேர் வந்து ஹரிணி. ஸோ அவங்களும் வந்து ஒரு ஆர்சி பின்னணியிலேருந்து வந்தவங்க தான். அப்போ வந்து நான் அசெஞ்சரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ திருமணமாகி ஒரு ரெண்டு மூன்று மாதங்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த கொரோனா காலகட்டமாக இருந்ததுனால கட்டாயமாக ஒரு சில பேரை வந்து பார்த்திங்கன்னா வேலையை வந்து ரிசைன் பண்ண வச்சாங்க. ஸோ அதில் நானும் ஒரு ஆள். வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு மாதம் கிட்டத்தட்ட நான் அஞ்சு ஆறு மாதம் கிட்டத்தட்ட நான் வேலை இல்லாமல் இருந்தேன். ஸோ அந்த மாதிரி காலகட்டங்களில் எனக்கு இன்னும் அதிகப்படியான மன அழுத்தங்கள், ஸ்ட்ரெஸ்லாம் இருந்துச்சு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு காலகட்டங்களில் இருக்கும் பொழுது தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து யூடியூப்பில் ஆண்டவர் குறித்து பேசக்கூடிய ஒரு சில போதகர்களுடைய பேச்செல்லாம் கேட்டேன்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஜனவரி மாதத்தில் எனக்கு திரும்பவும் எனக்கு வந்து வேலை கிடச்சிது. ஆனால் எனக்கு என்ன ஒரு ஒரு சந்தோஷமான காரியம்னா, நான் அப்போவும் வந்து பார்த்திங்கன்னா நான் Bible ஐ படிக்க ஆரம்பித்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக நான் Bible ஐ படிக்க ஆரம்பித்தேன். ஸோ Bible ஐ படிக்க ஆரம்பித்ததுலேருந்து எனக்குள்ள நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு. நான் Bible ஐ வந்து தொடர்ச்சியாக வந்து வாசிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நான் ஆண்டவருக்குள்ளே தினமும் அந்த ப்ரேயர் பண்ணுற பழக்கங்கள் எனக்கு வந்துச்சு. ஆனாலும் நான் ஆர்சியை விட்டு வரக்கூடாது அப்படின்ற ஒரு வைராக்கியத்தில் இருந்தேன். எனக்கு குழந்தெல்லாம் பிறந்துருச்சு. குழந்தை பிறந்து ஒரு அஞ்சாறு மாதம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் என் மனைவியை போய் நான் கூட்டிகிட்டு வரும்பொழுது அப்போ கூட வந்து நான் வந்து Bible வாசிப்பேன், ஆவிக்குரிய திருச்சபைகளுக்கு நான் போவேன். பட் ஆனாலும் ஆர்சி சர்ச்சுக்கும் நான் போகிறத நான் விடாமல் தான் இருந்தேன். நான் வந்து காலையில் வந்து ஆர்சி சர்ச்சுக்கு போவேன், சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆவிக்குரிய திருச்சபைகளுக்கு நான் போவேன். அங்கே நடக்கிற ஆராதனைகளுக்கெலாம் நான் வந்து ஆராதனைகள் நான் கலந்து கொள்வேன். ஸோ ஆர்சியில் மிக ஒரு அதிகமான ஒரு வைராக்கியத்தோடு நான் இருந்தேன். ஸோ ஆர்சியோட என்னுடைய வைராக்கியத்தை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணத்துக்கு முன்பாக நான் ஒரு தனியார் கம்பெனியில் வேலை பார்க்கும்பொழுது அப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த அதாவது உணவு பழக்கங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில உணவுகள்லாம் வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரி தடை செய்யப்பட்ட அந்த அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்ட காலகட்டங்களில் நான் வந்து ஒரு சில கடவுள் மறுப்பு இயக்க தோழர்களோடு சேர்ந்து நான் போராட்டம்லாம் நான் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா என்னோட சமயத்துக்கு விரோதமாக ஏதாவது ஒரு சில சட்டங்களோ இல்லை ஏதாவது ஒரு காரியங்களோ அங்கே நடைமுறைப்படுத்தப்படும் போது நான் தெருவில் இறங்கி போராடுறது, வீதியில் இறங்கி போராடுறது, இந்த மாதிரியான காரியங்களெல்லாம் நான் ஈடுபட்டுட்டு இருந்தேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரோமன் கேத்தலிக்கை விட்டுறக்கூடாது, நான் அந்த ரோமன் கேத்தலிக்கில் தான் இருக்கணும் அப்படின்ற வைராக்கியம் எனக்கு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஸோ அதனாலவோ என்னமோ தெரியல, திருமணத்துக்கு அப்புறம் நான் Bible வாசிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமும் கூட நான் ரோமன் கேத்தலிக் தான் போகணும் அப்படின்ற ஒரு வைராக்கியத்தில் தான் நான் இருந்தேன். காலையில் வந்து ரோமன் கேத்தலிக் போகிறது, சாயந்தரம் வந்து ஆவிக்குரிய திருச்சபையில் போய் ஆராதனையில் ஈடுபடுறது, இந்த மாதிரியான காரியங்களில் ஈடுபட்டு இருக்கும் பொழுது எனக்கு என்ன சொல்கிறது, ஒரு ப்ராப்பரான ஒரு கைடன்ஸ் எனக்கு அந்த டைமில் வந்து எனக்கு இல்லை. ஸோ நான் வந்து இன்னும் வேதத்தை அதிகமாக ஆராய் ஆராய்ந்து பார்க்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து ஒரு Bible காலேஜில் ஜாயின் பண்ணேன், பிடிஹெச் ஜாயின் பண்ணேன். ஸோ அங் அது அதே கல்லூரியில் திரும்பவும் எம்டியூ ஜாயின் பண்ணேன். ஸோ இப்போ நான் எம்டியூ தான் படிச்சுட்டு இருக்கேன், முடிக்க போகிறேன் ஒரு ஒரு மாதத்தில். ஸோ போன வருஷம் எம்டியூ ஃபஸ்ட் இயர் நான் படிச்சுட்டு இருக்கிற அந்த காலகட்டங்களில் தான் வந்து இன்னும் அதிகமாக நான் ஆண்டவர் குறித்து நான் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அந்த மாதிரி காலகட்டங்களில் அங்கே அங்கே இருக்கிற என்னோடய Bible காலேஜ் சேர்மனும் சொன்னார், இவ்வளோ விஷயங்கள் வந்து நீ வந்து நீ ஆண்டவர் குறித்து நீ வந்து தெரிஞ்சுக்கிட்ட, இதுக்கப்புறமும் நீ வந்து விக்கிரக ஆராதனையில் ரோமன் கேத்தலிக்கில் இருக்கிறது உனக்கு எப்படி இருக்குன்றதை நீ யோசிச்சு பார்த்துக்கோ. நீ வந்து தொடர்ச்சியாக நீ வந்து ஆவிக்குரிய ஒரு திருச்சபைக்கு தான் நீ போகணும், நீ வந்து திரும்பவும் விக்கிரக ஆராதனையில் இருக்கிறது நல்லதில்லை அப்படின்ற ஆலோசனைகள் அட்வைஸ் அதெல்லாம் கொடுத்தாங்க. பட் இருந்தாலும் வந்து எனக்கு அரை மனசாகவே இருந்துச்சு. நான் வந்து ஒரு ஒரு ஃப்ளாட்டில் வந்து நான் வாடகைக்கு இருக்கேன். பக்கத்து ஃப்ளாட்டில் இருந்த ஒரு குடும்பம், அந்த நண்பர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு போதகரோட ஒரு சன். அவர் எதேச்சியாக அவர்கிட்ட ஒரு நாள் பேசும்பொழுது, நீங்கள் வந்து இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் Bible காலேஜ்லாம் போகிறீங்க, பட் நீங்கள் இன்னும் நீங்கள் ஞானஸ்தானம் முழுக்கு ஞானஸ்தானம் எடுக்காமல் நீங்கள் இன்னும் நீங்கள் ரோமன் கேத்தலிக்கும் போயிட்டு இங்கேயும் போயிட்டுருக்கிறது அது வந்து எங் எனக்கு வந்து அது சரியாக படலை. நீங்கள் அதை யோசித்து பாருங்கள். நீங்கள் வந்து ஏன் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்காமல் நீங்கள் எடுக்கிறதுக்கு யோசிக்கிறீங்க, முழுக்கு ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு நீங்கள் ஏன் வந்து யோசிக்கிறீங்க, ஏன் நீங்கள் அரை மனசாகவே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் எனக்கு என்னென்னா, என் ஞானஸ்தானம் எடுக்காமல் இருந்தால் நான் இங்கேயும் போகலாம் அங்கேயும் போகலாம் அந் அந்த மாதிரியான ஒரு ஒரு யோசனையில் நான் இருந்தேன். பட் அதுக்கப்புறம் அவங்க சொன்னதுக்கப்புறம் ஆண்டவர் எனக்குள்ளே பேசினார். நான் வந்து ஞானஸ்தானம் எடுக்க போகிறேன் அப்படின்னு நான் வீட்லேயும் சொன்னேன், எங்கள் மனைவிக்கிட்டையும் சொன்னேன். அவங்களுக்கு அதிலலாம் விருப்பம் இல்லை. பட் இருந்தாலும் என் கூட வந்தாங்க, ஞானஸ்தானம் நான் எடுத்தேன். அதுக்கப்புறம் நான் தொடர்ச்சியாக வந்து நான் சபைக்கு வரேன். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் காலேஜ் படிக்கும்போது பாஸ்டர் எனக்காக ப்ரேயர் பண்ணாங்க. ஸோ நான் வந்து எந்த சர்ச்சுக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணும்போது ஸோ நிறைய சர்ச்சுக்கு ஒன்று ரெண்டு சர்ச்சுக்கு போயிட்டு இருந்தேன். ஸோ இங்கேயும் நான் வருவேன் போவேன். ஸோ வார்த்தையால் தொடப்பட்டேன். ஸோ தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே வர ஆரம்பித்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டவரை உறுதியாக நான் பற்றி கொண்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு விரோதமாக வந்து எவ்வளோ பேர் எனக்கு எழும்புனாங்க. அதாவது நான் வந்து முழுசாக என்ன நான் ஆண்டவருக்குள்ளே நான் கொண்டு வரதுக்கு முன்னாடி பாதி, அதாவது ரோமன் கேத்தலிக்லையும் இருந்துகிட்டு இந்து பாரம்பரியத்துலையும் இருந்து இருந்துக்கிட்டு மற்ற அந்த விக்கிரக கோயில்களுக்கும் நான் போயிட்டு இருந்த காலகட்டத்தில் எனக்கு வெற்றி கிடைச்சிது. பட் அதெல்லாம் வந்து எனக்கு டெம்பரரியாக தான் இருந்துச்சு. நிறைய எதிர்ப்புகளை அதெல்லாம் நான் சந்தித்தேன். பட் நான் முழுசாக நான் ஒப்பு கொடுக்கும்போது எனக்கு எதிராக வந்தவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆதரவாக மாறக்கூடிய அந்த சூழ்நிலைகள் எனக்கு ஏற்பட்டுச்சு. இப்போ வந்து நான் விப்ரோவில் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜராக ஜாயின் பண்ணேன். அடுத்து நான் ப்ரொமோஷனுக்காக கேட்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன் வந்து கொடுப்பேன் கொடுக்கலன்ற மாதிரி எந்த ஒரு பதிலுமே சொல்லாமல் இழுத்தடிச்சிட்டே இருந்தாங்க. பட் நான் நம்பினேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா உனக்கெல்லாம் வந்து டெப்டி மேனேஜர் போஸ்டிங் கேட்குதான்ற மாதிரியெல்லாம் வந்து ஒரு சில கிண்டலான பேச்சுகள்லாம் நான் வந்து ஏளனமான பேச்சுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் கேட்க வேண்டியதாக இருந்துச்சு. ஆனால் நான் எனக்கு தெரியும் கர்த்தர் எனக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுப்பாரு, என்னை வந்து நல்ல நிலையில் வைப்பார் அப்படின்னு நான் விசுவாசித்தேன். அதே மாதிரி இந்த மாதம் எனக்கு வந்து ப்ரொமோஷன் வந்திருக்கு. அதாவது அக்டோபர் மாதம் எனக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்க. டெப்டி மேனேஜராக எனக்கு ப்ரொமோஷன் கிடச்சிருக்கு. பாருங்கள், நான் பள்ளியில் படிக்கும் பொழுது, ஸ்கூல் படிக்கும் பொழுது ஒரு ஒன்பதாவது பத்தாவது படிக்கிற காலகட்டங்களில் நான் வந்து அதாவது சண்டை சச்சரவு, அதாவது ஒரு சில தவறான ஒரு சில நண்பர்களோடு சேர்ந்து ஒரு அடிதடியில் ஈடுபடுறது, ஒரு சண்டை சச்சரவுகளில் ஈடுபடுறது, இது மாதிரியான காரியங்களில் ஈடுபட்டேன். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா வந்து காலேஜ் படிக்கும்பொழுது கடவுள் இல்லை அப்படின்ற மாதிரியெல்லாம் நான் பேசிக்கிட்டு அதாவது கடவுள் மறுப்பு தோழர்களோடு சேர்ந்து நான் போயிட்டு வந்து நிறைய போராட்டங்களில் ஈடுபடுறது, இது மாதிரியான காரியங்கள் நான் ஈடுபட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் விக்கிரக ஆராதனைக்கு போய் ஜோசியம் பார்க்குறது, இது மாதிரியான காரியங்கள் நான் ஈடுபட்டு அதுக்கப்புறம் நான் பல சமயங்கள் பல விஷயங்கள் நான் வந்து இந்த சிலை வழிபாடு இது மாதிரியான காரியங்கள் நான் என்னை ஈடுபடுத்தி அதுக்கப்புறம் நான் மனம் மாறி நான் இங்கே ஆண்டவரை உறுதியாக பற்றி கொண்டேன். இந்த என்னுடைய சாட்சியை கேட்குற உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஆண்டவரை நீங்கள் பற்றி கொள்ளுங்கள், உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாறுதல்களை ஏற்படுத்துவார். பாருங்கள், இந்த மாதிரியான காரியங்கள்லாம் நான் இருந்தேன். ஆனால் எனக்கும் ஒரு நல்ல மனைவியை கொடுத்துருக்காரு ஆண்டவர். என்னுடைய மகள், எனக்கு ஒரு அழகிய ஒரு மகள் இருக்காங்க, ஜெமிமா கிளாடிஸ். நான் இப்போ ஒரு குடும்பத்தோடு வந்து பார்த்திங்கன்னா நான் நல்லா இருக்கேன். தனியார் கம்பெனியில் நல்ல ஒரு சம்பளத்தில் நான் ஒரு டெப்டி மேனேஜராக நான் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன். நீங்களும் உறுதியாக ஆண்டவரை பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய காரியங்களை செய்வார். என்னுடைய வாழ்க்கையும் இதில் ஒரு சாட்சியாக இருக்கிறது. கர்த்தருக்காக சாட்சி சொல்கிறது நான் பெருமையாக நினைக்கிறேன். கர்த்தருக்காக வைராக்கியத்தோடு இருப்போம். இன்னும் அதிகமாக கர்த்தருக்கான அந்த ஊழியத்தில் எங்களை நம்மை நாம் ஈடுபடுத்தி கொள்வோம் என்று நான் சொல்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அன்பார்ந்த Christ calling TV நேயர்களே, மேலும் இது போன்ற உங்களுடைய சாட்சிகளை எங்களுடைய சேனலில் கொடுக்க விருப்பமுள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்புக்கு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று மூன்று ஐந்து ஆறு மூன்று. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.